Chennai தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
அதுபோல அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அவர்கள் செய்த நடந்த ஒவ்வொரு தேர்தலும் இன்னைக்கு மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முதலில் தமிழ்நாட்டு தேர்தலிலே ஏறத்தாழ ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் தொண்ணூத்தி ரெண்டிலே முதல் முதலில் நடைபெற்ற தேர்தல் பரங்கிமலைக்கு இருக்கின்ற கண்டோன்மெண்ட் தேர்தல் தான். இதெல்லாம் மறந்துட்டாங்கன்ற, ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்ப அவர் எங்க இருந்தாருன்றது ஊருக்கும் தெரியும், அந்த கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். அந்த தேர்தலில் தான் பூத் கேப்சரிங் என்ற ஒரு கலாச்சாரத்தையே இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தெரியாது. வட மாநிலங்களெல்லாம் பூத் கேப்சரிங் தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒன்று இதே கிடையாது. முதல் முதல்ல அதில் அரங்கேற்றியது தமிழ்நாட்டிலே அதிமுக தான், ஜெயலலிதா தலைமையில் தான். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்களெல்லாம் தாக்கப்பட்டார். மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள், கே கே பழனிசாமி போன்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். இந்த கவுண்டிங்கு கூட அன்றைக்கு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த அவர்களை வைத்து தான் அங்கே கவுண்டிங்கே நாங்கள் அனுப்பி திமுக சார்பில் தலைவர் கலைஞர் அவர்கள் அனுப்பி அதன் மூலமாக அவ்வளவு கெடுபிடிக்கு மத்தியிலும் மூன்று இடங்களிலே நாங்கள் ஏழு இடங்களில் மூணு இடம் வெற்றி பெற்றோம். ஆக அதுக்கு அடுத்து நடந்த ஒவ்வொரு தேர்தலிலும் எப்படி தேர்தல் அவர் நடத்தினார். குறிப்பாக நானே நேரடியாக பாதிக்கப்பட்டேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் டான்சி கேஸிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் நான் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போட்டேன். அதை மனதிலே வைத்துக் கொண்டு சென்னைக்கு அருகிலே இருக்கின்ற ஆலந்தூரில் நகரமன்ற தேர்தல், சென்னைக்கு அதுக்கு முந்தின நாள் தேர்தலை வச்சுட்டு அடுத்த நாள் அப்படி வைக்கவே கூடாது. காரணம் என்ன, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரே நேரத்தில் தேர்தல் வச்சாதான் இங்க இருக்கிறவங்க அங்க போக மாட்டோம். ஆனால் திட்டமிட்டு என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே அதிமுக ஜெயலலிதா செய்த இந்த சதி, அன்றைக்கு இருந்த அந்த தேர்தல் நடைபெற்ற விதம் எல்லோரும் பார்த்தார்கள். அப்பதான் ஊடகங்கள் டிவி எல்லாம் வந்துச்சு இந்த முதல் தேர்தலில். அதுல இப்போ டிவிலாம் போட்டு காட்டினாங்க. இந்து பத்திரிகையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் எழுதினார்கள், Bharathi pays for filing TANSI appeal in Supreme Court என்று எழுதினார்கள். அந்த அளவுக்கு பூத் கேப்சர் பண்ணி அடித்து நொறுக்கி செய்தார்கள். நான் நல்ல வேளையாக சட்டம் படித்திருந்த காரணத்தினால் அந்த தேர்தலை, அது பெரிய வேடிக்கை என்னன்னா, ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கிற இடத்துல ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டு போட்டாங்க.
இதை நான் வேற ஒண்ணுமே கேட்கல. அந்த ரீகா அந்த எலெக்ஷன்ல பாண்டியன் ஒரு எலெக்ஷன் ஆபீசர் இருந்தார், தேர்தல் ஆணையரா, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் கமிஷனர் இருந்தார். அவரிடத்துல நான் புகார் கொடுத்த போது ஒன்று சொன்னேன், எவ்வளவு ஓட்டு இருக்கிறது, எவ்வளவு ஓட்டு போலாச்சு, இந்த கணக்கை மாத்திரம் எடுங்க போதும், வேற ஒண்ணுமே எனக்கு வேணான்னு. அவர் கணக்கெடுத்தார்கள். ஏறத்தாழ இருபது பூத்துல, ஆலந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபது பூத்துகளில ரெண்டாயிரம் ஓட்டுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டு போலாச்சு. காரணம் என்ன, எக்ஸ்ட்ரா பேலட் பேப்பர் கொண்டு வருவாங்க, அதையும் கைப்பற்றி குத்தி குத்தி போட்டார்கள். ஆக இதையெல்லாம் செய்தது அதிமுக என்பதை மக்கள் மறந்துடுவார்கள் என்ற எண்ணத்தில் செய்கிறார்கள். இன்றைக்கு தேர்தல் கமிஷன் அவங்ககிட்ட இருக்கு, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் எடுத்துருந்தாங்க. இசிஐன்னு ஒண்ணு மேல உட்காந்து, அந்த இசிஐ யாருடைய ஐ என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த தேர்தல் கமிஷன் யாருடைய கையில் இருக்கிறது தெரியும். அந்த தேர்தல் கமிஷன் இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டில் தான் எந்த கலவரமும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்து ஜனநாயகத்தை காப்பாற்றியதே தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க அளவுக்கு நடந்தது. ஆனால் அவங்க வந்து வயா வையம்பட்டி எப்படியாவது பிஜேபியோட போக வேண்டும் என்பதற்கு ப சிதம்பரம் என்று குறிப்பிட்டதைப் போல இது ஒரு நொண்டி சாக்காக வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள்.
இந்த நடந்து முடிந்த தேர்தலில் திமுக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கு. அப்படியான ஒரு நிலையில வரக்கூடிய ஒரு இடைத்தேர்தல், அதுல அதிமுக பெரிய பின்னடைவை சந்தித்திருப்பதை மறைப்பதற்காக அது மாதிரி பண்றேன்னு நினைக்கிறீங்களா?
அது மட்டும் இல்ல, அவங்க ஒன்றும் ஃபெயிலியர் ஆயிடுவாங்கன்றது டெபாசிட் வாங்க ஏற்கனவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பல இடத்துல டெபாசிட் போச்சு. இந்த தேர்தலிலும் டெபாசிட் போனா இப்போ சசிகலா வர கட்சியை இணைக்க போறேன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில கட்சிக்காரன் ஒரே ஒரு சவால் உங்க மூலமா அவருக்கு விடுறேன். இந்த தேர்தல் அவர் புறக்கணிச்சிட்டார்ல, புறக்கணிக்கிறத ஒரு கட்சி புறக்கணிக்குதுன்னா அந்த கட்சியில் இருக்கிற யாரும் ஓட்டு போடக்கூடாது. நாங்களும் ஒரு மூணு கணக்கு எடுக்க போறோம். அந்த எலெக்ஷன் அன்னைக்கு யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கு தெரியும். அதிமுக இருக்கிற ஒன்றிய செயலாளர், அதிமுக இருக்கிற கிளைக்கழக செயலாளர், அதிமுக இருக்கிற நிர்வாகிகள், கவுன்சிலர்கள், இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்களான்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு அப்படி அவங்க ஓட்டு போட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் எடப்பாடி புறக்கணிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். தேர்தலை புறக்கணி என்று கட்சிக்கு சொல்லிட்டு அப்படி அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா அப்படி தைரியமாக விட தயாரா எடப்பாடிக்கு நான் சவால். இதை மீறி யாராவது ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை கட்சி விட்டு நீக்கிடுவேன், நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றது தயாரா செய்ய மாட்டாங்க. ஏதோ அவங்க வந்து ஒரு அண்டர்லைன் டீலிங் வைக்கலான்னு பாக்குறேன். எதையும் சந்திக்கிற ஆற்றல் எங்களுக்கு இருக்கு. காரணம்னா வன்னிய பெருமக்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் செய்ததைப் போல யாரும் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் அவங்களுக்கு தெரியும்.
இருபது சதவீத ஒதுக்கீடை கொடுத்ததே எங்கள் தலைவர் தான். அதன் மூலமாக எத்தனை பேர் டாக்டர் ஆனார்கள், எத்தனை பேர் இன்ஜினியர் ஆனார்கள், எத்தனை பேர் குரூப் சர்வீஸ் ஒன்றில் போய் இன்னைக்கு ஐஏஎஸ் கன்ஃபர் ஆனாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் நான் மறந்துடுவாங்களா? நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இந்த தேர்தலில் தளபதியினுடைய ஆயிரம் ரூபாய் கொடுத்ததனுடைய விளைவு அந்த தாய்மார்கள் எப்படி நன்றி உணர்வோடு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்களோ அதே போல வன்னிய பெருமக்கள் இந்த ஆட்சியின் மூலமாக அந்த இருபது சதவீதத்தால் தான் நாம் இவ்வளவு வளர்ச்சி பெற்றோம் என்பதை உணர்ந்து, அது ஆயிரம் ராமதாசுகள் சொன்னாலும் மனசாட்சி உள்ளவர்கள், நல்லவர்கள், இதயம் படைத்த வன்னியர்கள் அத்தனை பேரும் திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள்.
பாமக நேரடியா போட்டியிடுறாங்க. சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான ஒரு போர் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்னு ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விடுறார். ஒரு சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா பாமக போட்டியிடுறது?
அதான் சொல்றேன், இது பாமக என்பது பாமகவே கை கழுவிட்டாங்க, அவங்க சின்னமே இப்ப போயிடுச்சு. அதனால அவங்க நான் அதுக்கு மேல அவர் சொல்ல விரும்பல, ஏன்னா அவர் வந்து வேற எதனா பேசுவார். அதனால எங்களுக்கு சேஃப், கம்ஃபர்டபுளாக, we are very comfortable.
Sir
அடித்தளம் நல்லா இருக்கு, எங்க கேடர் நல்லா இருக்காங்க, கூட்டணி இன்கா இன்டாக்டா இருக்கு. அதனால போன தேர்தலில் போய் ஒரு சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு இன்னொரு சின்ன இந்த இடைத்தேர்தலில் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள இன்னொரு ஓட்டு கேட்டால் அந்த ஊரில் இருக்கிறவனை மதிப்பானா? அதெல்லாம் இருக்குது. எங்களுக்கு அப்படியே இல்லை. நாங்கள் இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஒரே அணியில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நிச்சயமாக வெற்றி.
சார் இந்த இந்த இடைத்தேர்தலை மட்டும் புறக்கணிக்கிறதுனால எங்களுக்கு வாக்கு வங்கியோ இல்லை வெற்றி வாய்ப்போ குறைய போறது இல்லை. இதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த எலெக்ஷன்லையும் ஒரு அஞ்சு சட்டமன்ற இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம். திமுகவும் இது போன்ற புறக்கணிச்சிருக்கு. இதனால எந்த வெற்றி வாய்ப்பும் போகாதுன்ற மாதிரி.
எங்க அந்த அந்த சுச்சுவேஷன்லாம் வேறங்க, இன்னைக்கு சுச்சுவேஷன் வேற. ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு சுச்சுவேஷன் மாறுது இல்லை. இந்திய இன்னைய கான்டெக்ட்ல ஏன் பண்றாங்கன்னு சொல்றேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முறையாக நடக்காது என்பதால் புறக்கணிக்கிறோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் ஆர் எஸ் பாரதி. முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். மேலும் அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். News eighteen Tamil Nadu.